அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அன்பானவர்கள் யாவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை தொடராக நாம் இங்கே வழங்கி வருகிறோம். இந்த Ramayana தொடரில் ஏறக்குறைய 20,000 பாடல்களால் அமைந்த இந்த செல்வராமாயணத்தில் இருந்து கடந்த பகுதிகளில் 172வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 173வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். எவருமே வளைக்காத சிவவில்லை வளைப்பதற்கு உனக்கு இப்போது உலகமே முன்வந்து வாய்ப்பினை வழங்கியுள்ளது. எனவே வில்லை வளைப்பதில் உனக்குள்ள கடமையை நிறைவேற்றுவாய் என்று விஸ்வாமித்திர முனிவர் ராமனிடம் கூறுதல். பாடல் எண் 173. உன் முறைதான் இஃது இதையே உலகதுவே அளிக்கிறதே, நன்முறையே செய்தொழியால் நன்மையினை விளைத்திடுவாய். அன்பொழியே பாய்த்து உயிரின் அக ஒளியை எழுப்பிடலாய், வென்று இருளை கொன்றதன் மேல் வெள்ளொளியாய் தழைத்திடுவாய். இதுவே அந்த 173வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உன் முறைதான் இஃது இதையே உலகதுவே அளிக்கிறதே என்ற முதல் வரிக்கான விளக்கத்தை காண்போம். உலகம் வழங்கிய வாய்ப்பு இப்போது உனக்கு உன்னை தேடி இங்கே வந்துள்ளது. திறமையை காட்ட வரிசை கிரமமாக மன்னவர் குலத்தினர் அனைவருக்கும் வந்த அந்த வாய்ப்பு இப்போது உனது முறை என்று வந்து உன் முன்னே நிற்கிறது. எனவே நன்முறையே செய்து ஒளியால் நன்மையினை விளைத்திடுவாய் என்ற இரண்டாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். எனவே நீ உனக்கு கிடைத்துள்ள இந்த நல்ல வாய்ப்பினை நல்ல முறையில் பயன்படுத்தி உனது கடமையை நல்ல முறையில் செய்து அதன் பயனாக உலகிற்கே ஏற்படும் நன்மைகளை விளைய வைத்திடுவாயாக. அன்பொழியே பாய்த்து உயிரின் அக ஒளியை எழுப்பிடலாய் என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். கதிர்குலத்தின் மகனாகிய கதிரவனை போன்ற உனது உள்ளம் கொண்ட அன்பென்னும் பேரொளியை பாய்த்து துன்பங்களின் காரணத்தால் உள்ளொளி என்னும் அக ஒளி இருண்டு போய் கிடக்கும் உலகில் வாழும் உயிர்களின் அக ஒளியை எழுப்புதலை போல வென்று இருளை கொன்றதன் மேல் வெள்ளொளியாய் தழைத்திடுவாய். சிவவில்லை வளைத்து அதன் மூலமாக மிதிலை நகரம் அடைந்திருக்கும் துன்ப இருளை கொன்று இந்த நகருக்கு இன்ப ஒளியை தரும் கதிரவன் போல் நீ உனது வெள்ளொளி என்னும் ஆற்றல் மிக்க வீரத்தை விளைய வைத்து நன்மைகள் யாவும் தழைத்து செழித்திட வைப்பாய் என்று விசுவாமித்திர முனிவர் ராமனிடம் கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. செல்வராமாயணத்தின் 174வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.